மன்றத்தில் வேளாண் துறை அவர்களால் தமிழ்நாடு அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை வேண்டுமென்று முதன் முதலில் குரல் கொடுத்தது அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படி குரல் கொடுத்தது மட்டுமல்லாமல் வேளாண் துறைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கை பதினேழு ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறோம் அப்படி பதினேழு ஆண்டுகளின் முயற்சி தமிழக அரசு இப்போது நிதிநிலை அறிக்கை வெளியிட்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் காண்கிறோம் அரசு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது குறிப்பாக நாட்டின் முதல் தொழில் ஆதார தொழில் வேளாண்மை வேளாண்மை தான் எல்லோருக்கும் உணவளிக்கிற துறை அதுதான் வள்ளுவர் கூட சுழன்றும் பின்னது உலகம் உழந்தும் உழவே தலைன்னு சொன்னார் அப்போது தலை சிறந்த முதல் தொழில் ஆதார தொழில் உழவு தான் உழுவார் உலகுக்கு அச்சாணி உழவு செழித்தால் உலகம் செழிக்கும் என்பதுதான் இப்படி உழவின் பெருமையை பற்றி நிறைய சொல்லி கொண்டிருந்தாலும் கூட இப்போ காலப்போக்கில் மக்கள் தொகை பெருகி வருகிறது விளை நிலங்களின் பரப்பு சுருங்கி வருகிறது உணவு உற்பத்தியும் குறைந்து வருகிறது எல்லா நிலைகளிலும் எதிர்காலத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக உழவுத் தொழிலை மேம்படுத்துவதற்கு தனி நிதிநிலை அறிக்க வேண்டும் என்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம் குறிப்பாக தமிழக அரசின் சார்பில் வெளியிட்ட இந்த நிதி அறிக்கையில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது இதில் இந்த வேளாண் துறையோடு கால்நடை வளர்ப்பு பால் வளம் வருவாய்த்துறை தொழில்துறை உணவு பாதுகாப்பு துறை போன்ற ஏழு எட்டு துறைகள் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய பின்னி பிணைந்திருக்கிற சூழல் உதாரணத்துக்கு இதில் இப்போ நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பது நூறு உழவர் அங்காடிகள் துவக்கப்படும் கலர்நிலங்கள் மேம்படுத்தப்படும் மண் மண்ணுயிர் காப்போம் என்றெல்லாம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள் ஆனாலும் கூட விவசாயிகள் எதிர்பார்ப்பது கட்டுப்படியான விலை கிடைக்கவில்லை என்பதுதான் விலை இல்லை என்பது விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை இப்போது உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்கிறோம் இப்போ சமீபத்தில் போன மாதம் எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் இந்த மொச்சை அவரைன்னு சொல்கிறங்கல்ல அந்த மொச்சை பயிரிடப்பட்டு விளைச்சலுக்கு வந்துச்சு நானே போய் வாங்கினோம் விவசாயிகிட்ட வாங்கும் பொழுது பத்தொன்பது ரூபாய் அதே வாங்கிட்டு கடையில் வந்து கேட்டால் அறுபது ரூபா இப்படி இது ஒன்று நெல்லினுடைய விலை எவ்வளவு கொள்முதல் செய்கிற விலை அரசு நெல் கொள்முதல் செய்கிறது வியாபாரிகளும் நெல்லை விலைக்கு வாங்குறாங்க அதே அரிசியாக மாற்றம் செய்த பிறகு அரிசியினுடைய விலை அறுபது ரூபா அறுபத்தஞ்சி ரூபா கிலோ எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வு அப்போ உற்பத்தி செய்கிற விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நுகர்வோருக்கு மிக அதிகமான விலை இடையில் யாரோ சம்பாதிக்கிறாங்க இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது கரும்பு விவசாயிகள் நான் சொல்கிறேன் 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 அதோட இன்றைக்கி நெல் சாகுபடி பரப்பு உற்பத்தி நெல் சாகுபடி பரப்பை அதிகரிப்போம் சொல்கிறாங்க இப்போ கரும்பு சாகுபடி பரப்பு குறைஞ்சி போச்சு கரும்புக்கு கட்டுப்படியான விலை இல்லை இன்றைக்கி வேர்க்கடலை பருப்பு சாகுபடி ரொம்ப குறைஞ்சி போச்சு மஞ்சள் சாகுபடி பரப்பு குறைஞ்சிடுச்சு இப்போ சாகுபடியினுடைய பரப்பு குறைகிறது அதே நேரத்தில் இந்த ரசாயன உரங்கள் போடுறதுனால மண் தன்னுடைய தன்மை இழந்து விடுகிறது மண் வந்து தன் தன்மை தன்மை இழக்கிற காரணத்தால் சத்து மண் சத்து குறைந்து போயிடுச்சு இதுக்கு நாங்கள் கேட்குறது பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துறது மண் பரிசோதனை செய்ய வேண்டும் இப்போ கூட அறிவிச்சிருக்கிறாங்க அதில் மண் பரிசோதனைன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்போ மண் பரிசோதனை எவ்வளோ விவசாயிகளுக்கு செய்வாங்க பாட்டாளி மக்கள் கட்சி கேட்குறதெல்லாம் ஒவ்வொரு விவசாயினுடைய நிலத்தையும் மண் பரிசோதனை செய்து அதில் எந்த அளவுக்கு சத்து இருக்குது என்ன சத்து கொடுக்கலாம் என்ன பயிரிடலாம் என்பதை ஆய்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை இதற்காக வேளாண்மையை மேம்படுத்துவதற்கு நான்கு இடங்களில் வேளாண் பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் இப்போ வேளாண்மைக்கு ஒரே தான் இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் நான்கு வேளாண்மை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் வேளாண்மை பயிற்சி மையங்கள் நிறைய உருவாக்கப்பட வேண்டும் வேளாண்மை ஆராய்ச்சிகள் அதிகரிக்கப்பட வேண்டும் இப்படி நெல்லுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதைப் போல வட கோதுமைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதைப் போல சிறுதானியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம் இன்றைக்கி சிறுதானிய உணவு தான் உடல் நலத்துக்கு ஏற்றது இன்னைக்கு ஐநாவையே சர்வதேச அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிறுதானிய ஆண்டாக அறிவித்தாங்க அப்போது அரசை நாங்கள் வற்புறுத்துவது இந்த சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் அதோட பயிர் வகைகள் எண்ணெய் வித்துக்கள் இது மேம்படுத்தணும் இப்போ எண்ணெய் வித்துக்கள்லாம் ரொம்ப குறைச்சி போச்சு வெளியிலேருந்து தான் வெளிநாடுகளில் இருந்து வெளிமாநிலங்கிறது நம்ம வாங்குகிறோம் பருப்பு வகைகளிலும் குறைஞ்சி போயிடுச்சு பயிர் வகைகள் இல்லாமல் போயிடுச்சு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும் இப்போ விவசாயிகளுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள் நாளும் நளிஞ்சிக்கிட்டு போகிறாங்க அப்போ நாளும் நலிந்த விவசாயினுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடியது குடும்பத்தினுடைய பொருளாதார மறுப்பது கால்நடை தான் இன்றைக்கி கறவை மாடு தான் கறவை மாடு இல்லைன்னா பல மாவட்டங்களுடைய விவசாயிகள் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் குழந்தைகள் படிக்க வைக்க முடியாத போயிடும் அதனால் இந்த கறவை மாடுகளுக்கு ஆடுகளுக்கு கோழி வளர்ப்புக்கு தேனி வளர்ப்புக்கு எல்லா விவசாயிகளுக்கு மானியம் வழங்கணும் இப்போது அரசு நிதி ஒதுக்கீடு வழங்குவதும் மானியம் வழங்குவதாக சொல்கிறாங்க ஒரு வட்டாரத்தில் எத்தனை பேர்த்து கொடுக்குறாங்க ஒரு வட்டாரத்தில் பத்து பேர் கொடுக்குறாங்க பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இருக்கிற இடத்துல பத்து பேர்த்துக்கு மானியம் வழங்குவதனால எல்லா விவசாயிகளையும் மேம்படுத்த முடியாது உற்பத்தியை பெருக்க முடியாது அதோடு இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இன்றைக்கி உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு அங்கே அழுகு பொருள் இருக்குது அதை பாதுகாப்பு வைப்பதற்கு குளிர்பதன கிடங்கு துவங்கணும் குளிர்பதன கிடங்கு துவங்குவதற்கான அறிவிப்பு வராது எங்களுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றம் அளிப்பதாகவே இருக்கிறது இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு வகையான பயிர் செய்யப்படுகிறது இப்போ தக்காளி ஒரு இடத்துல விளையும் நெல் ஒரு இடத்துல விளையும் கரும்பு ஒரு இடத்துல மற்ற பயிர்கள் காய்கறிகள் பழங்கள் பூக்கள் இதெல்லாம் விளையுது அப்போது எந்த பகுதியில் என்ன உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதர் சார்ந்த தொழிற்சாலைகள் நாங்கள் கூட சொல்கிறது வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ்ன்னு நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம் பாமாக்கா அப்போ அந்த அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் வந்துச்சுன்னா பூ உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களில் அங்கே வாசனை தடவிய தொழிற்சாலைகள் தேங்காய் உற்பத்தி செய்கிற இடத்துல தேங்காய் துருவல் பொடிமா செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் காய்கறிகள் விளையிற இடத்துல நெல் விளையிற இடத்துல கரும்பு விளையிற இடத்துல தக்காளியெல்லாம் தக்காளி எல்லாம் சொல்கிறோன்னாங்க அப்போது அப்படி அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் வரும் பொழுது வேளாண்மைக்கு புத்துயிர் கிடைக்கும் கட்டுப்படியான விலை கிடைக்கும் அதோடு நுகர்வோருக்கு அடக்க விலையில் பொருள் கிடைக்கும் தொழிற்சாலை வந்துச்சுன்னா வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் உற்பத்தி பெருகும் வணிகமும் பெருகும் அதை சார்ந்த தொழில்கள் அதிகரிக்கும் அதனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துவது எந்த பகுதியில் என்ன விளைகிறதோ அந்த விளைபொருட்களுக்கு ஏற்ற வேளாண் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும் அப்போ தான் வேலைவாய்ப்பின் பெருகும் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இப்போ முப்பது சர்க்கரை ஆலைகள் புனரமைக்கப்படும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க நாங்கள் வரவேற்கிற கரும்பு விவசாயிகள்லாம் நீங்கள் நலிஞ்சு போயிட்டாங்க கரும்புக்கு கட்டுப்படியான நண்பர் கேள்வி கேட்டார் கரும்புக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கலையே சொன்ன விலையை கொடுக்கலையான்னு சொல்கிறாங்க உண்மைதான் கரும்பு விவசாயிகள் நலிஞ்சு போயிட்டாங்க இப்போ கரும்பு ஆலைகள் சர்க்கரை ஆலைகளில் எத்தனை நாள் உற்பத்தி பண்ணலாம் முலாசஸ் அங்கே இருக்குது எத்தனை நாள் உற்பத்தி பண்ணால் நம்ம எரிபொருள் கிடைக்கும் சர்க்கரை ஆலை லாபகரமாக இயங்கும் அப்போ விவசாயிகளுக்கு கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கும் இப்படி இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு கோடி என்பது அதிக தொகையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதை பல்வேறு துறைகள் இணைந்து சார்ந்திருப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம் இன்னும் ஒவ்வொரு துறை வாரியாக ஒவ்வொரு விவசாயியும் பயனடையக்கூடிய வகையில் விவசாயிக்கு வாழ்வாதாரமாக கட்டுப்படியான விலை கிடைக்கணும் அதே நேரத்தில் நுகர்வோருக்கு அடக்க விலையில் பொருள் கிடைக்கணும் இது ரெண்டும் முக்கியம் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை வேணும்னு கேட்குறோம் நுகர்வோருக்கு அதிகப்படியான விலை அது கட்டுப்படியான விலையில் அடக்க விலையில் அவங்களுக்கு பொருள் கிடைக்கணும் இதை பார்க்கணும் இடையில் இருக்கக்கூடியவர்கள் கொள்ளையடிப்பது அது கட்டுப்படுத்துவதற்காக தான் விளை நிர்ணயம்தான் இது சீரமைக்கும் அதோட இன்றைக்கி மல்பரி பயிர் சொல்ல நான் சொன்ன மாதிரி பயிர் வகைகள் எண்ணெய் வித்துக்கள் சிறுதானியங்கள் குறைஞ்சிட்டு போகுது மாதிரி மல்பரி பட்டுக்கு ரொம்ப பயிர் பெற்ற தமிழ்நாடுன்னு சொல்கிறோம் மல்பரி பயிர் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு அப்போ மல்பரி பயிரிட ஊக்கப்படுதுன்னு இப்படி ஒவ்வொரு வகையான பயிர் வகையில எடுத்துக்கிட்டு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் ஆகவே வேளாண்மை தான் முதல் தொழில் ஆதார தொழில் மக்களுக்கு உணவளிக்கிற தொலை தொழு துறை என்ற காரணத்தினால அரசு இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நிதிநிலை அறிக்கையின் வாயிலாக வற்புறுத்துகிறோம் ஊக்கத்தொகை அது ஊக்க ஊக்கத்தொகை என்பது போதாது மத்திய அரசும் மாநில அரசு சேர்ந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா தான் விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகும் அதுக்கு போதாது இந்த ஊக்கத்தொகை என்பது போதாது அதை விலை நிர்ணயத்தோட சேர்க்கணும் நாலாயிரத்தி ஐநூறு வழங்க வேண்டும் அதே மாதிரி தான் எல்லாம் கரும்பு விவசாயி தான் சொல்லணும் அதே மாதிரி தான் எல்லாம் மஞ்சளுக்கு அதே மாதிரி மஞ்சளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை புளி நீங்கள் எங்கள் பகுதியில் தருமபுரி மாவட்டத்தில் புளி உற்பத்தி கேந்திரம்னு சொல்கிறோம் புளி அங்கே உற்பத்தி செய்கிற புலாம் விட்டுட்டு மகாராஷ்ட்ரா போன்ற அங்கேருந்து தான் வருது இங்கே கட்டுப்படியான வேலை இல்லை ஒன்று அதே நேரத்தில் இந்த புளி நறுக்கும் தொழிலில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அதை நம்பி தான் வாழ்கிறாங்க அப்புறம் அந்த புளி நறுக்கி அதை விற்பனை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கணும் அவர்களை அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மானியமாக வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி தான் அதிகமாக இருக்குது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் Yeah, sure. And in